இன்றைக்கு சனாதன சனியன்கள் நம்மை மீண்டும் வைதிக பிள்ளத்தாக்கல் தள்ளுவதற்கு எச்சரிக்கிறார்கள் அதற்கு இப்பொருள் அவர்கள் முருகனை துணை கலைக்கிறார்கள் குன்றிருக்கும் இடமெல்லாம் இந்த குமரன் இருப்பான் என்னை நேசிக்கிறவர்கள் குன்றிருக்கும் இடம் நோக்கி வாருங்கள் என்று அழைத்தான் முதல் முதலில் பெற்றோரை மறுதளித்து அன்றைக்கு இருந்த அரசியல் சட்டத்தை எதிர்த்து தனிநாடு கேட்டவன் முருகன் அந்த முருகன் அன்றைக்கு அவன் திமுகவின் செயற்குழு உறுப்பினராக இருந்தான் அந்த முருகனை எடுத்து நீங்கள் அரசியல் செய்கிறீர்கள் என் அந்த முருகன் எங்களைத்தான் காப்பாற்றுவனே தவிர இந்த காளி பயில்களை முருகன் நம்ப மாட்டான் என்பதை மட்டும் பதிவு செய்து இந்துக்களை பொறுத்தவரை சின்னதாக யாராவது தொந்தரவு பண்ணா நம்ம பெருசா கண்டுக்க மாட்டோம் பரவாயில்ல மன்னிச்சு போயிரு பெரிதாக தொந்தரவு செய்தாலும் கூட அதையும் கண்டுக்க மாட்டோம் மன்னிச்சு போயிரும் சொல்லுவோம் ஆனா இன்னைக்கு அதையெல்லாம் தாண்டி நம்முடைய வாழ்வியல் முறைக்கு தொடர்ச்சியாக பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது இந்து என்பதற்காக நான் ஏற்கனவே சொன்னதை போல நம்முடைய கடை கோடி தொண்டர்கள் கொல்லப்படுகின்றார்கள் இந்த மதத்தை பின்பற்றினா மட்டும் நம்முடைய வாக்கை பெற்று அரசியல்வாதிகளாக அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க கோவில் இப்படி இருக்கும் கூம்பு மாதிரி இருக்கும் அசிங்கப்படுத்துறாங்க இந்து மக்கள்கிட்ட ஒற்றுமை எப்பொழுதும் வராது என்கின்ற தைரியத்துல அரசியல்வாதிகள் இன்னும் பழைய அரசியலை செய்து கொண்டிருக்கின்றனர் அதையெல்லாம் உடைத்து காட்ட வேண்டும் என்னுடைய கோவில்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் எங்களுடைய வாழ்வியல் முறையில எந்த பிரச்சனையும் வரக்கூடாது எங்களுடைய குழந்தைகள் தைரியமா ஒரு ஸ்கூலுக்கு போனா கூட திருநூறு வச்சுட்டு போகணும் எங்களுடைய குழந்தைகள் என்னைக்கு வட தமிழ்நாட்டுல ஒரு ஸ்கூலுக்கு போனா கூட ருத்ராட்சி கோட்டையை வெளியே அணிந்து கொண்டு செல்ல வேண்டும் இதெல்லாம் இன்னைக்கு மக்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருக்கிறது அன்பு சொந்தங்களே அதற்கெல்லாம் இந்த முருகர் மாநாடு தேவைப்படுகிறது ஒரு பக்கம் எழுச்சி ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு எச்சரிக்கை மணி அஞ்சு லட்சம் பேரு மதுரையில காசு கொடுக்காம கொள்கைக்காக மழை வரும் என்று தெரிந்தும் இருக்கும் அதுல என்னைய மதிப்பாங்களா கடை கோடியில் உட்கார்ந்து இருக்கிற எனக்கு சேர் கொடுப்பாங்களா எந்த கேள்வியும் இல்லாம இது என்னுடைய மாநாடு என்னுடைய வாழ்வியல் முறையை காக்கக்கூடிய மாநாடு என்று வந்திருக்கின்றீர்கள் இதுல எச்சரிக்கை மணி அங்க போகும் முருகபெருமான் நல்லா பாருங்க ஆறுபடி சாதாரணமான வீடுகள் இல்லைங்க நல்லா பாருங்க எல்லா வீடுகளுக்கும் ஒரு தன்மை அறிவு ஞானம் பழனி என்னுடைய தந்தைக்கே நான் ஒரு தாரக மந்திரத்தை சொல்லி கொடுக்குறேன் அதற்கு ஒரு வீடு திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்க்கையிலே அமைதியாக இருப்பேன் அதற்கும் ஒரு வீடு நல்லா யோசிச்சு பாரு என்ன தேவையில்லாம பிரச்சனை பண்ணினா சூரசம்ஹாரம் பண்ணிருவேன் அதற்கும் ஒரு வீடு சூரசம்ஹாரம் செய்துவிட்டு அமைதியாக திருத்தணில போயிருப்பேன் அதற்கும் ஒரு வீடு ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் முருக பக்தர்களை எந்த வீட்டிலே வைத்து பார்க்க வேண்டும் என்று இந்த மாநாடு மூலமாக அவர்களுக்கு தெரியும் முதல் வீடு திருப்பரங்குன்றத்துக்கே நீ பிரச்சனை ஏற்படுத்தினா ஒரு ஒரு வீடாக சென்று சூரசம்ஹாரம் செய்துவிட்டு மறுபடியும் அமைதியாக திருத்தணிக்கு போயிரும் அப்படிங்கிற மாதிரி தாங்க அந்த மாநாட்டுல ஒரு பெரிய செய்தியை நாம் சொல்லி இருக்கின்றோம் என்னுடைய வாழ்வியல் முறையில தலையிடாத ஏன்னா நம்ம யாருக்குமே தொந்தரவு பண்ணல இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மதத்தையும் பாருங்க ஐயா எத்தனை கோடி மனிதர்கள் எந்த மதத்தை பின்பற்றாங்க பாருங்க கிறிஸ்தவ மதம் இருநூத்தி முப்பது கோடி கிறிஸ்தவ மதம் இருநூறு கோடி இந்து மதம் நூத்தி இருபது கோடி இதுல ஆச்சரியம் என்னன்னாங்க நூத்தி தொண்ணூறு கோடி பேர் இந்த உலகத்துல எந்த மதத்தையும் பின்பற்றாம இருக்கிறாங்க அன் இருநூத்தி முப்பது கோடி கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க இருநூறு கோடி இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க நூத்தி தொண்ணூறு கோடி பேர் எந்த மதத்தையும் சாராதவர்கள் இந்து மதத்தை சார்ந்தவங்க நூத்தி இருபது கோடி எத்தனை நாட்டில் இருக்காங்கன்னு பாருங்க இந்த மதத்தை பின்பற்றக்கூடியவங்க எத்தனை நாட்டில் இருக்காங்க கிறிஸ்தவ மதத்தை பொறுத்தவரை நூத்தி இருபது நாடுகள்ல அவங்க பெரும்பான்மை இஸ்லாமிய மதத்தை பொறுத்தவரை ஐம்பத்தி மூன்று நாடுகள் அவர்கள் பெரும்பான்மை அன் எந்த மதத்தையும் சாராதவன் பத்து நாடுகள்ல அவர்களும் பெரும்பான்மை ஆனா நான் இந்து மதத்தை சார்ந்தவன் இரண்டு நாடுகள்ல மட்டும்தான் நம்ம பெரும்பான்மையாக இருக்கின்றோம் இரண்டாவது இந்த மாநாட்டினுடைய முக்கியமான நோக்கம் ஒரு ஒரு ஹிந்துவுக்கும் இந்த எழுச்சி இருக்கணும் ஐயா ஒரு ஒருத்தருக்கு இருக்கணும் முன்னோர்கள் எப்படி இந்த வாழ்வியல் முறையை கட்டி காத்து பத்திரமாக நம்ம கிட்ட கொடுத்துட்டு போனாங்களோ அதே மாதிரி பத்திரமாக பாதுகாத்து நம்முடைய சந்திதருக்கு நம்ம கொடுக்கிறோமா அப்படிங்கிற கேள்வியை எழுப்புவதற்கும் இங்கே முருகர் மாநாடு மதுரையில் நடந்து கொண்டிருக்கிறது யாருக்கோ பிரச்சனை அந்த நமக்கு வரும் எங்கேயோ கோயில் அடிக்கிறாங்க மயங்கி விழுந்து சாகுறாங்க பிரச்சனை நமக்கு வரும் எங்கேயோ கட்டணம் வசூல் பண்றாங்க நமக்கு அது வரும் ஆறுபடை வீடுகள் ஐந்து லட்சம் பேர் கடந்த நான்கு ஐந்து நாட்கள்ல நேத்து மட்டுமே ஒன்னே முக்கால் லட்சம் பேருங்க ஆறுபடையில் இருக்கக்கூடிய முருகபெருமானையும் இங்க வந்து அமைதியாக இந்து முன்னணியினுடைய வாலண்டியர்ஸ் மட்டுமே நின்று ஒரு காவல்துறை அதிகாரி இல்லைங்க அமைதியாக தரிசிச்சுட்டு போறாங்க ஆனா ஆறுபடையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோயிலுக்கு ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் கொடுக்காம நீங்க சாமி இந்த மாதிரி பார்க்க முடியுமா கேட்டு பாருங்க இது நம்முடைய வாழ்வியல் முறையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நாம் தட்டி கேட்கின்றோம் அருமை சொந்தங்கள ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க உலகத்துல யூதர்கள் ஜூஸ் மொத்த மக்கள் தொகையில வெறும் புள்ளி இரண்டு விழுக்காடு இருக்கிறாங்க புள்ளி இரண்டு விழுக்காடு அவர்களுடைய வாழ்வியல் முறையை தொந்தரவு செய்வதற்காக வெறும் புள்ளி இரண்டு விழுக்காடு இருக்கக்கூடிய ஒரு இனம் நான்கு நாடுகளோடு சண்டை போட்டு நின்று கொண்டிருக்கின்றார்கள் நான்கு நாடுகளோடு அந்த ஊர்ல இன்னைக்கு போய் நீங்க பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் பள்ளிக்கூடத்தை மொத்தமாக மூடி இருக்கின்றார்கள் ஹாஸ்பிட்டல் எல்லாமே கீழே கொண்டு போயிட்டாங்க கிரவுண்டுக்கு அந்த நாட்டை ஆளக்கூடிய தலைவர்கள் இதற்காகத்தான் மக்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள் என்னுடைய வாழ்வியல் முறையை யார் தவறு செய்தாலும் வாழ்வியல் முறைக்கு தொந்தரவு செய்தாலும் எந்த நிற்போம் என்று இஸ்ரேல் நாடு நின்று கொண்டிருக்கிறது இன்னொரு பக்கம் அமெரிக்காவை பாருங்க நேற்று அவர்களுடைய விமானம் முப்பத்தி ஏழு மணி நேரம் முப்பத்தி ஏழு மணி நேரம் தரையிலே படாமல் பறந்து வந்து இன்னொரு நாட்டின் மீது குண்டை வீசிவிட்டு திரும்ப சென்றிருக்கின்றார்கள் உலகம் முழுவதும் ஆனா இந்தியால ஆபரேஷன் நடத்தப்பட்டால் சில மனிதர்களுக்கு பிரச்சனை நல்லா எதற்காக இந்த இனம் இங்கே ஒன்றாக நிற்கிறது எதற்காக அதனுடைய குரல் உறக்க கேட்கப்பட வேண்டும் என்று இருந்தால் நம்ம ஊர்ல மட்டும்தான் நம்முடைய வாழ்வியல் முறையை தொந்தரவு செய்து ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பெயல்காம்ல நீ எந்த வாழ்வியல் முறையை பின்பற்றுகின்றா இனி ஹிந்து மதமா என்கின்ற ஒரே காரணத்திற்காக இருபத்தி ஆறு மனிதர்களை தனித்தனியாக நிறுத்தி நெத்தி புட்டிலே சுற்று கொண்டு விட்டு இந்த மதம் இருக்கக்கூடாது என்று ஒருவர் நினைக்கின்றார் பதிலுக்கு பதிலாக எல்லை தாண்டி அந்த பயங்கரவாத நாட்டுக்குள்ள நம்ம போயிட்டு வரும் பொழுது மட்டும்தான் நம்முடைய நாட்டுல சில பேர்த்துக்கு பிரச்சனை நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும் இஸ்ரேல் எப்படி நிற்கிறான் பாரு அமெரிக்காக்கார எப்படி நிக்கிறான் இன்னைக்கு இந்தியர்கள் முதன் முதலாக நாம் பார்க்கின்றோம் நம்முடைய கண் முன்னால் நாம வாழக்கூடிய சம காலகட்டத்துல நாமும் எழுந்து நிற்கின்றோம் என்னுடைய வாழ்வியல் முறைக்கு பிரச்சனை வந்தால் எழுந்து நிற்பேன் திருப்பி அடிப்பேன்